Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாதம், அதாவது மாசி மாதம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா வித பூக்களும் பயங்கரமாக பூத்து குலுங்குதுங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. அதை காலையில எழுந்து நான் போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. அந்த pookal என்னென்ன pookal நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ பூக்குதுன்னு காட்டுறவாங்க. எக்கச்சக்கமான pookal இங்கே பாருங்க. இது வந்து அரளி, அடுக்கு அரளிங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்கு. எனக்கு பறிக்கிறதுக்கே மனசு வராது. ஒரு ரோஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இதோட கலர்கள் பார்க்கும்போது கூட உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ அழகான ஒரு கலர் இருக்கு. ஏன்னா நம்ம போட்ட உரங்கள் அப்படி, அதனாலதான் இந்த கலர், அதோட நேச்சுரல் கலர் அழகா வந்திருக்கு பாருங்க. இந்த அரளி செடி நான் வந்து கடையில வாங்கினது இல்லை, ரோட் சைடில் வெட்டி போட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு களையை எடுத்து வந்து வச்சு வளர்த்ததான் ரொம்ப ரொம்ப சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. அந்த pookal பற்றி நாம் நினைக்கும் போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சங்க காலத்துல வந்து இந்த மலர்களோட பருவநிலை, நம்ம எப்பவுமே மரம் செடிகளுக்கு கொடிகளுக்கு தான் பருவநிலையை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இங்க பாருங்க, கோழி கொண்ட பூ அவ்வளோ அழகா இருக்கு, சிகப்பு கலர். இதுவும் நம்ம கடையில வாங்கல, ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு pookal வாங்கும்போது செட்டா pookal வாங்குவோம் பாருங்க. அதுல வந்த ஒரு பூவை காய வச்சு அந்த பூவை அப்படியே மண்ணில் போட்டு பறிச்சுதான் எவ்வளவு சூப்பரா வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. நான் சொன்ன மாதிரி சங்க காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து செடி கொடிகளுக்கு மட்டும் பருவநிலை இல்லை, பூக்களுக்கும் பருவநிலையை பத்தி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. அதை பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். அதாவது 12 வகையான பருவநிலையை சொல்லியிருக்காங்க பூக்களுக்கு. ரொம்ப ரொம்ப அதிசயமா ஆச்சரியமா இருந்தது. முதல் நிலை என்னன்னா அரும்பு அப்படின்னு சொல்றாங்க. அரும்புனா முதல் முதல்ல அந்த செடியில சின்னதா ஒரு மொட்டு வர்றதுதான் அரும்புன்னு சொல்லியிருக்காங்க. நனை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விரும்பு வெளியில் நனை நிலை, அதாவது அரும்பு வெளியில் நனை நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்தா சின்னதா ஒரு மொட்டு மாதிரி வரும் பாருங்க, அதுக்குதான் முகைன்னு சொல்லியிருக்காங்க. மொக்கு அப்படின்னு, மொக்குன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு சின்னதா மொக்கு மாதிரி வந்திருக்கும். முகிழ் அப்படின்னா மனத்துடன் முகிழ்தல், முகிழ்தல்னா அப்படியே சின்னதா விரியது, ஒரு வாசனையோட சின்னதா விரியதுன்னு சொல்றாங்க. போது அப்படின்னா மொட்டு வந்து மலரும் பொழுது காணப்படும் ஒரு நிலை, சின்னதா அப்படி கொஞ்சம் ரெண்டாவது ஸ்டேஜ்ல மலரும் போது இருக்கிறது தான் நம்ம வந்து போதுன்னு சொல்றாங்க. மலர் அப்படின்னா மலரும் பூ, அப்பதான் மலர போகுது, அந்த பூ மலர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் மலர் சொல்றாங்க. பூ அப்படின்னு சொல்றது என்னன்னா பூத்த மலர், நல்லா பூத்த பிறகுதான் அதுக்கு பூத்த மலர் சொல்றாங்க. வி அப்படின்னு சொல்றாங்க, அதுனா உதிரும் பூ, உதிர்ந்து போ உதிரும் பூன்னு சொல்றாங்க. பொதும்பர் அப்படின்னா pookal பல வகை பல வகை குலுங்கும் நிலை, பூத்து குலுங்கும் நிலையை தான் என்ன பண்றாங்க சங்க காலத்துல பொதும்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொம்மர் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. உதிர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு பூவை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா உதிரும் இல்ல, அந்த பூவுக்கு பொம்மர் சொல்றாங்க. செம்மல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பூ உதிர்ந்து, அதாவது இப்போ காய்கனிகளை கொடுக்கிற பூவா இருந்தா அந்த காய் வந்து காய்க்கு வர்றதுக்கு ஸ்டேஜை தான் செம்மல் சொல்றாங்க. எவ்வளோ ஒரு 12 வகையான பருவநிலை பூக்கள் சொல்றாங்க. இங்க பாருங்க, நம்ம நீலி அபராஜிதா அருமையா பூத்திருக்கு. இது வந்து நான் கொடி தான், இது அடுக்கு வந்து நான் வந்து இதை வந்து என்னன்னா புஷ்ஷியா வளருன்றதுக்காக ஒரு தொட்டியில வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிம் பண்ணி வளர்த்துட்டு இருக்கேன். அதனால பூக்கள் எக்கச்சக்கமா பூத்து இருக்கு. இப்பதான் இதுக்கு விதைகள் வர ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ இந்த விதைகள் இப்பதான், முன்னாடிலாம் விதைகளே வரவே இல்லை, இப்போ விதைகள் வந்திருக்கு. இந்த விதையும் நான் சேகரிச்சு வச்சிருக்கேன். நிறைய விதைகள் என்னால் கொடுக்க முடியாது எல்லாருக்கும், ஒரு 2-3 பேருக்கு வேணா கொடுக்கலாம். அடுத்தது பாருங்க, நம்மளோட செம்பருத்தி, ஒரு சாண்டல், ஒரு கனகாம்பரம் கலர் சொல்லுவோம் பாருங்க, அதுல ரெட்டு கலர் உள்ள இருக்கு பாருங்க. அருமையான செம்பருத்தி, நிறைய பூக்கள் பூக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து வெள்ளை செம்பருத்தி, அது வந்து காலையில ஏர்லி மார்னிங் பூக்காதுங்க. 9 மணி நான் இதை எடுக்கும்போது அந்த பூக்கள் காட்டுறேன் பாருங்க. இன்னும் மொக்காவே தான் இருக்கு, இன்னும் பூக்களை. இது சாயந்தரம் வரையும் வரையும் ஒண்ணுமே வாடவே வாடாதுங்க. எவ்வளவு வெயில் அடிச்சாலும் இந்த வெள்ளை செம்பருத்தி பாருங்க, ஒத்த செம்பருத்தி. எப்பவுமே நான் மாடி தோட்டத்தில் முதல் முதல்ல ட்ரை பண்றவங்க சிங்கிள் பெட்டல்ஸ் அந்த செம்பருத்தியை ட்ரை பண்ணுங்க, சக்சஸ் ரேட் நல்லா இருக்கும். இது பாருங்க தும்பப்பூ, இதுவும் ஒரு பூ தான், தும்பப்பூ தானா வளர்ந்து வந்திருக்கு. அடுத்தது பாருங்க நம்மளோட பூசணி பூ. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, பூசணி வந்து ஆண் பூசணி பூ. இதை நம்ம பறிச்சு நம்ம பொரியல்லாம் செய்யும்போது போட்டிங்கன்னா அதோட மருத்துவ குணம் எக்கச்சக்கமா இருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். இது பாருங்க நம்மளோட கத்திரிக்காவும் ஒரு செட்டு கத்திரிக்காய் பறிச்சாச்சு, பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூ பாருங்க ரொம்ப அழகா இருக்கும் இந்த பூ. இதுக்கு தான் தேனீக்கள் நிறைய வருங்க. இந்த தேனீக்கள் நிறைய வரும்போது தான் நமக்கு பாலினேஷன் நல்லா நடக்கும். இந்த பூக்களை காலையில வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எக்கச்சக்கமான தேனீக்கள் இருக்கும். இது வந்து பாலினேஷனுக்கு ரொம்ப ரொம்ப உதவிக்கூடிய ஒரு செடிங்க. எங்க கிடைச்சாலும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எனக்கு. பாருங்க எவ்வளவு கொத்து கொத்தா பூக்கும். இது வந்து நம்ம தனித்தனியா எடுக்காம கொத்து கொத்தா எடுத்து பறிச்சு சாமிக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. கூட ஒரு ரெட்டு செம்பருத்தி வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இங்க பாருங்க தொட்டாசினிங்க, அதுவும் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாசம் ஃபுல்லாவே பூக்கள் பூக்கிற மாசம் தாங்க. அதனால கார்டனே ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. காலையில போனாங்க, அதுவும் ஒரு 5:30க்கு போய் பார்த்தீங்கன்னா அதோட வாசனையும் அது அழகும் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்தது இங்க பாருங்க ரோஸ், இப்பதான் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லோ கலர் ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லோ கலர் எல்லாருக்குமே எல்லோ கலர் ரொம்ப பிடிக்கும். பாருங்க அழகா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லோ கலர் மொட்டுக்களும் நிறைய விட்டுருக்குங்க. இந்த வாட்டி ட்ரிம் பண்ணி முன்னாடியே ட்ரிம் பண்ணி விட்டது தான். இப்போ பாருங்க இங்க ஒரு இருக்கு. இது வந்து ஒரு இது பாருங்க, இந்த செடியை பத்தி தான் முக்கியமா சொல்லணும். இது வந்து இழந்த பழங்க, ரொம்ப ஒரு மாதிரி பட்டு போயிடுச்சு. அப்படியே எடுத்து போட்டுட்டு வேற ஏதாவது அதில் தொட்டியில வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட போய் நான் பேசினேன். எப்பவுமே நான் செடிகள் கிட்ட கொஞ்சம் பேசுவேங்க, ஏன் உனக்கு என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது திடீர்னு எனக்கு தோணுச்சு, சரி நம்ம கொஞ்சம் உரம் போட்டு தொழு உரம் போட்டு நம்ம போட்டால் அதுக்கு தேவைப்படுமோ அப்படின்னு நினச்சி டக்குன்னு தொழு உரம் போட்ட உடனே ஒரு வாரத்திலே நல்லா துளுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இங்கே பாருங்க பூசணி, இந்த பூசணியை நம்ம வந்து ஆண் பூசணி பூவை வந்து நம்ம வந்து சமையலில் சேர்த்துக்கலாம். பாருங்க நம்மளோட தம்பட்டா வர எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்கு, பறிச்சு என்னால் மாற முடியல. பூ பாருங்க அந்த கலரே அவ்வளோ அழகா இருக்கு அந்த பூக்கள். தம்பட்டை வர நிறைய விதைகளுக்காக விட்டுருக்கேன். ஏன்னா டீ போடுறதுக்கு நம்ம அந்த விதைகளை யூஸ் பண்ணலாம்.
கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறத மட்டும் அப்பப்போ நான் பறித்து பொரியல்லையோ ஒரு குழம்புலையோ போட்டுக்கிறதுங்க. ஏன்னா எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்கிறதால அவ்வளோ என்னால் பறிக்க முடியல, அப்படியே விதைகளுக்காக விட்டுருக்கேன். இந்த தம்பட்டை வரை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்க, அதாவது எனர்ஜி பூஸ்டருங்க இந்த இது. எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். அந்த காயை சூப்பாக வச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணலாம், குழம்புல போடலாம், எப்படி சாப்பிட்டாலும் நமக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்குங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த ஒரு அரளி சிங்கிள் பெட்டல் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. எக்கச்சக்கமாக pookal பூத்துருக்கு. எனக்கு எப்பவுமே pookal பறிக்கிறது பிடிக்காது. சாமிக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் தான் பறிப்பேன், மீதி அப்படியே செடியில் விட்டுட்டு வந்து வந்து டெய்லி பார்க்கறதா எனக்கு வேலையே. இந்த அரளி வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பாருங்க, இது வந்து ஒரு தொட்டி உடஞ்சி போச்சுன்னு தூக்கி போய் அப்படியே சும்மா வச்சது, அப்படியே தண்ணி மட்டும் தான் ஊற்றிட்டு வரேன். அந்த வேர்க்கிட்ட தண்ணி மட்டும் ஊற்றுவேன். இது வந்து ஹைட்ரோபோனிக் மாதிரி தான் வளர்ந்துட்டு வந்திருக்கேன். தண்ணி மட்டும் ஊற்றி அதுலேயே வளருது. சூப்பராக பூக்களும் பூக்க எடுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. மண்ணே இல்லாமல் அது தானாக வளர்ந்துட்டு இருக்கு. தண்ணி மட்டும் ரெகுலராக ஊற்றிட்டு இருப்பேன். இந்த இது பாருங்க, இது வந்து நஞ்சாவட்டை. எக்கச்சக்கமான pookal இருக்கு. ஒவ்வொரு கிளையிலையும் ஒரு 10-15 pookal இருக்குங்க. அந்த பக்கம் ரோட் சைடில் இருக்கிறதால எடுக்க முடியல என்னால். எக்கச்சக்கமாக இதுவும் ஒரு ரோஸ் மாதிரி, அது வந்து டபுள் இதுங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த அரளி சொன்ன பாருங்க, அந்த அரளியும் இந்த நஞ்சாவட்டையும் சேர்த்து கட்டினீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாலை மாதிரியே சூப்பராக இருக்குங்க. நஞ்சாவட்டையும் இந்த வாட்டி நிறைய pookal பூத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நம்மளோட போமகிரானேட், அது வந்து அதுவும் பூ தான் பூத்துருக்கு பாருங்க நிறைய. இது பாருங்க, இது எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்க, நம்மளோட நித்திய கல்யாணி. இதெல்லாம் தானா வந்தது தாங்க. தானா வந்து அதுவா pookal பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அழகான pookal. காலையில போய் அந்த பூக்களோட கலரை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியான உணர்வு கிடைக்கும். கண்டிப்பா மாடி தோட்டத்துல pookal கண்டிப்பா வைக்கணுங்க. காய்கறிகள் மட்டும் இல்லை, pookal எல்லாமே வைக்கும் போது தான் நமக்கு வந்து பாலினேஷனும் நல்லா நடக்கும். அட் the same time நம்ம காலையில எழுந்துச்சு பார்த்தோம்னா அந்த பூக்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த நித்திய கல்யாணி எவ்வளோ அழகாக பூத்திருக்கு. பெண்கள் வந்து பூக்களை தலையில வைக்கிறதால என்னவோ அவங்களுக்கு டிப்ரெஷன் இல்லாமல் பொறுமை ரொம்ப வருதுன்னு நினைக்கிறேன். இது உண்மையாக இருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.